இன்றைக்கி புரட்டாசியோட ரெண்டாவது சனிக்கிழமை. வீட்டில் படைக்கிற வழக்கம் இருக்குது. காலையிலே வீடு பெருக்கி தொடச்சிட்டு உதிரி பூ இருந்தது, அதை கட்டிட்டு சாமி படத்துக்கு எல்லாம் போட்டு அலங்காரம் பண்ணியாச்சு. நிலவாசலையும் ரெடி பண்ணியாச்சு. சாப்பாட்டுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா சாம்பார், முருங்கை கத்திரிக்காய் சாம்பார், மொச்சக்கொட்டை பொரியல், வாழைக்காய் பொரியல், வடை. மாவிளக்குக்கு வந்து அரிசியை வந்து ஊற வச்சுட்டு ஒரு டவலில் வந்து காய லைட்டாக ஆற வச்சுட்டு மிக்சியில் போட்டு ஜலிச்சு மாவிளக்குக்கு ரெடி பண்ணியாச்சு. இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் தண்ணியில் வந்து துளசி, பச்சை கற்பூரம், ஏலக்காய் போட்டு சாமிக்கு அதையும் ரெடி பண்ணிவிட்டு வாழை இலை, அப்புறம் சொம்பில் வந்து அரிசி நாணயம் போடணும், அது எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு பசங்களுக்கு நாமம், பெருமாளோட நாமம்லாம் போட்டுட்டு கதவுக்கு, பூஜை ரூம் டோருக்கு எல்லாத்துக்கும் நாமம் போட்டுட்டு மகாலட்சுமிக்கும் பெருமாளுக்குமே 3 வகையான பொருளால் அபிஷேகம் பண்ணி அவங்களுக்கும் பூலாம் வச்சு அலங்காரம் பண்ணியாச்சு. இன்றைக்கி பார்த்திங்கன்னா 1:30 3 யமகண்டம். ஸோ யமகண்டத்துக்கு முன்னாடியே படைக்கணுன்றதுனால 1:30 மணிக்கு முன்னாடியே எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. அந்த சொம்பை வெளியே கொண்டு போய் பாப்பா கிட்ட கொடுத்துட்டு அரிசியும் போட்டு, ஏற்கனவே அரிசி இருந்தது, அப்புறம் அரிசி போட்டு நாணயம் போட்டு நம்ம பூஜை ரூமில் கொண்டு வந்து வச்சுட்டு அதுக்கப்புறமா இலை எல்லாமே போட்டு சாமிக்கு பரிமாறிட்டு கற்பூரம்லாம் சாமிக்கு காமிச்சிட்டு பூஜையை வந்து முடிச்சாச்சு. புரட்டாசியோட மூணாவது சனிக்கிழமையும் நாலாவது சனிக்கிழமையும் பூஜை பண்ணுவோம். மாவிளக்கு, சக்கரை பொங்கல், அதுக்கப்புறம் வெண்பொங்கல் அப்படின்னு அஞ்சு வாரமும் வந்து பூஜை பண்ணுவோம். புரட்டாசி மாதத்தில் பொதுவாகவே நான் நான்வெஜ் சாப்பிட மாட்டேன். ஆக்சுவலாக புரட்டாசி மாதத்தில் நான்வெஜ் சாப்பிடாம விட்டு 14 வருஷம் ஆயிடுச்சு. என் பொண்ணுமே இந்த வருஷம் என் கூடவே சேர்ந்து நான்வெஜ் சாப்பிடாம இருக்கிறம்மா அப்படின்னு சொல்லிட்டா. இந்த